சென்னை - பெங்களூரு எக்ஸ்பிரஸ்வே சாலை மொத்தம் 260 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இது தமிழகம், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா என மூன்று மாநிலங்கள் வழியாக பயணிக்கிறது. ஒட்டுமொத்த பணிகளும் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் முடிவடைந்து பயன்பாட்டிற்கு வரும் என்று மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை - பெங்களூரு எக்ஸ்பிரஸ்வே சாலையை பொறுத்தவரை மூன்று கட்டங்களாக 10 பேக்கேஜ்களாக பணிகள் நடைபெற்று வந்தன. பெங்களூரு எக்ஸ்பிரஸ்வேயில் முதல் கட்டத்தில் ஓஸ்கோடே மாலூர் இடையிலான 18 கிலோமீட்டர் தூரத்தை திலீப் பில்ட்கான் நிறுவனம் ஒப்பந்தம் எடுத்து பணிகளை மேற்கொண்டு வந்தது. இதையடுத்து மாலூர் பங்காருபேட் இடையிலான 27.1 கிலோமீட்டர் தூரத்தை திலீப் பில்ட்கான் நிறுவனமும், பங்காருபேட் பெத்தமங்கலா இடையிலான 17.5 கிலோமீட்டர் தூரத்தை KCC Buildcon நிறுவனமும் கையிலெடுத்து பணிகளை மேற்கொண்டது. கர்நாடகாவில் பணிகள் நிறைவு. இவை முழுவதும் கர்நாடகா மாநிலத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த எக்ஸ்பிரஸ்வே சாலை பணிகள் மூன்று மாநிலங்களில் தனித்தனியாக வெவ்வேறு ஒப்பந்த நிறுவனங்கள் மேற்கொண்டு வந்தாலும் முதலில் அனைத்து பணிகளையும் முடித்தது கர்நாடகா தரப்பு தான். இதனை முறைப்படி திறக்காவிட்டாலும் பொதுமக்கள் பயன்படுத்த ஆரம்பித்துவிட்டனர். இன்னும் சிறிய அளவிலான பேட்ச் ஒர்க்குகள் மட்டுமே இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. டோல்கேட் திறக்கப்படவில்லை. சென்னை - பெங்களூரு எக்ஸ்பிரஸ்வே சாலையில் பல்வேறு இடங்களில் டோல்கேட்கள் அமைக்கப்படும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் கர்நாடகாவிற்குள் நிச்சயம் டோல்கேட் அமையும் என்கின்றனர். தற்போது பணிகள் முழுமை பெற்ற நிலையில் டோல்கேட் இன்னும் அமைக்கப்படவில்லை. எனவே கட்டணமின்றி அந்த எக்ஸ்பிரஸ்வே சாலையை வாகன ஓட்டிகள் பயன்படுத்தி வருகின்றனர். மூன்று எக்ஸிட் பாயிண்ட்கள். கர்நாடகாவில் செல்லும் எக்ஸ்பிரஸ்வே சாலையில் மாலூர், பங்கார்பேட், பெத்தமங்கலா ஆகிய இடங்களில் எக்ஸிட் பாயிண்ட்கள் இடம்பெற்றுள்ளன. இதன் வழியே அருகிலுள்ள நகரப் பகுதிகளுக்கு செல்ல முடியும். எனவே இந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள் தினசரி பயன்பாட்டில் சென்னை - பெங்களூரு எக்ஸ்பிரஸ்வே சாலையை ஓர் அங்கமாக்கி விட்டனர். வெறும் 3 மணி நேரம் தான் மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் வகையில் மிகவும் தரமான வகையில் எக்ஸ்பிரஸ்வே சாலை கட்டமைக்கப்பட்டு வருகிறது. அப்படி பார்த்தால் சென்னையில் இருந்து பெங்களூரு செல்ல தற்போதைய 6 மணி நேரத்தில் இருந்து 3 மணி நேரத்திற்கும் குறைவாகவே ஆகும் என்கின்றனர்.